விவசாயி.
இன்றைக்கு நாங்கள் Swiss இல் இருந்து ஆர்டர் வந்திருக்குது. ஆறு பாவக்கண்டு தர சொல்லி, பாவக்கண்டு கத்தரிக்கண்டு ஆறு ஏழு தர சொல்லி, மற்றது மிளகாக்கண்டு மிளகாக்கண்டு ஒரு பத்து கண்டு தர சொன்னவ. மற்ற தக்காளி கண்டு ஒரு அஞ்சு அஞ்சு கண்டு தர சொன்னவ. எல்லாம் விலை போட்டு தான் வச்சிருக்குது. பாவக்கண்டு மூ மூன்று ரூபா படி ஓகே ஒன்று சொன்னவ. தாங்கள் அங்கேருந்து ரசத்துக்கு வர் வாரம் கொண்டு வருவினம். அதுக்கு அப்படியே கொடுத்து போட்டு ஒரு ஐம்பது பவுன்ஸாக வேண்டுவோம். லாங்கிராப்பில் நடக்கிற நிகழ்ச்சிக்கு வரவினம். எங்கள்கிட்ட கண்டுகளெல்லாம் அங்கே விட்டுருக்குது. எப்படியும் ஒரு ஐம்பது ஃப்ராங்க் வே வேண்டுவோம். அவ அவ சுவிஸ்காரர் காசுக்காரர் தானே, எங்களுக்கு உதவி செய்வினோம். இது அங்கே இந்த மினக்கட்டு வரையினம் தரத்தான் போனோம். இஞ்சி பாகண்டு கேட்டுக்கிறார். மூன்று ரூபா படி மூவஞ்சு பதினஞ்சு ரூபாய்க்கு வியாபாரம். அஞ்சு பாவக்கண்டு வச்சாச்சு. அஞ்சு கத்திரிக்காய் கண்டு அஞ்சு பாவக்கண்டு வச்சாச்சு. பதினஞ்சு ஈரோ தமிழ் ஃபார்மர்ஸுக்கு வருது. இதில் கத்தரிக்கண்டு கத்தரிக்கண்டு ரெண்டு ரூபா, பத்து ரூபா, பத்து ரெண்டு மூணு மூன்று நாலு அஞ்சு கத்தரிக்கண்டு அஞ்சு குடமிளகா. இது வந்து கொஞ்சம் நிறையா தான் கொடுக்குறோம். ஒரு ரூபா படி. ஒரு ரூபாய்க்கு வளர்ந்து வந்தால் அவைக்கு லாபம். சில சில காய்கறிகள் விலை கூட. ம் அஞ்சு கத்தரி. இந்தால தக்காளி கண்டு தக்காளி கண்டு மல்லிகா தான் ஒரு ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ரெண்டு நாலு அஞ்சு அஞ்சு ஹத்தாரி. இப்போ கண்டெல்லாம் எடுத்து வச்சிட்டோம். அஞ்சு பாகண்டு பதினஞ்சு ரூபா, அஞ்சு த கத்தரிக்காய் கண்டு பத்து ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, அஞ்சு மிளகாய் கண்டு அஞ்சு ரூபா, அஞ்சு தக்காளி அஞ்சு ரூபா, இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு ரூபா, மிளகாய் கண்டு பத்து ரூபா. அது கப்பில் வண்டி நடையில் இப்படியே கொண்டு போய் கொடுப்போம். வந்துட்டு ஐம்பது ரூபா வேண்டாம் இல்லையா? இங்காலையும் வேறு கண்டாலும் கூடுதலாக பப்ரிக்கா கண்டு இருக்குது, மிளகா கண்டு இருக்குது, சிக்கங்காய் கண்டு இருக்குது. இங்கே சிக்கங்காய் பூசணி கண்டு இருக்குது. இங்கே பைத்தங்கண்டு நிற்கிது, கத்தரிக்காய் கண்டு இருக்குது, இது பாவக்கண்டு நிற்கிது. அது அதுவும் ஒரு ஆக்களும் ரசத்துக்கு வருவினம், அதுவும் கொடுக்க போகிறோம். மித்த கத்தரி கண்டு இங்கே இதுக்கு சாடியிலையும் நிற்கிது. பிடுங்கி கப்பில் வைக்க வேணும். இனி வச்சுட்டு இது எல்லாத்தையும் தக்காளி கண்டு நிற்கிது. ஒன்று ஒன்றா வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். Swiss வியாபாரம் விலைப்பட்டு விட்டது. இனி உங்களுக்கு தேவையாண்டா ஓட டெலிஃபோன் அடித்து கேட்கலாம். எல்லா கண்டாலும் இருக்குது. ஆனால் பாக்கண்டு கொஞ்சம் தான் இருக்குது. அதுவும் விலைப்பட்டுருவான்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க, எல்லாம்.